Welcome friends, crazy Thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடை வந்து varun jothy tex. இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூண் பக்கத்தில் கீழவாசல்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல யமகா ஷோரூம் ஒன்று இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்கு. இந்த யமகா ஷோரூமுக்கும் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கும் சென்டரா தான் நம்ம கடை varun jothy tex. தொடர்ந்து நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுட்டே இருப்போம். இந்த crazy thamizhachi சேனலில் நம்ம ஏற்கனவே வீடியோஸ் நிறையா போட்டிருக்கிறோம். மக்கள் நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா varun jothy tex online சொல்லி நம்ம புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்க. அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே தொடர்ந்து வீடியோவாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுல ஒரு பகுதியை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஜாயிண்ட் சாரீஸ் 250 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த இருக்கு பார்த்தீங்களாக்கா, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். 250 ரூபா இந்த சாரீஸ் வந்து வெறும் 250 ரூபா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் சாரீஸ், அதாவது ரெண்டு பிட்டாக இருக்கும் சேலை, ஒரு சூப்பராக இருக்கும். அதாவது 2 மீட்ரு, 4 மீட்ரு, 4.5 மீட்ரு, 2.5 மீட்ரு, இப்படி எல்லாமே கலந்து கலந்து வரும். அதாவது ஒரு 6 மீட்டருக்கு மேலே தான் இந்த சாரீஸ் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா விபுல் சாரீஸு, விஷாலு, உங்களுக்கு விஜயலட்சுமி, உங்களுக்கு லட்சுமிபதி, இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிராண்டட் ஐட்டம் தான் அந்த சாரீஸில் வந்து வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இந்த மாதிரி பிட்டு வந்துடும், ரொம்ப தரமாக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, துணி வந்து ரொம்ப ரொம்ப நைஸாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி வந்து ரொம்ப சாஃப்டாக நைஸாக இருக்கும். ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இது சாம்பிளுக்கு உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே, இது ஒரு பிட்டு இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். துணி வந்து ரொம்ப நைஸாக இருக்குங்க்கா. செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பூராமே பிராண்டட் ஐட்டம் தான். நீங்கள் வந்து துணியை தொட்டு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு 4 சேலை எடுக்க வர்றீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 சேலை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே நம்ம ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு பெரிய பெரிய மில்லுகளில் வந்து ஃபுல்லாக 20 மீட்ரு, 30 மீட்ரு, 40 மீட்ரு இப்படி ரோலாக வரும். அந்த ரோலில் வந்து கடைசியாக ஒரு 3 மீட்ரு, 4 மீட்ரு, 5 மீட்ருன்னு உங்கள் கட்டிங் விழுந்துடும். அந்த மிச்ச துணியை தான் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸாக கொடுக்குறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ப்ளவுஸு. தேவைன்னா நீங்கள் இதை ப்ளவுஸாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே வச்சு கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சாரீஸு. முதல் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ஒரு பிட்டு, அதில் இது ஒரு பிட்டு. சேலை வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸு, அட்டகாசமான மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸு நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து இதே ஜாயிண்ட் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து 400 ரூபா வரைக்கும் வெளியே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா குறைச்சி கொடுக்குறோம். 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபுல் சாரீஸாக நீங்கள் வாங்கும்பொழுது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும் லட்சுமிபதி சாரீஸ் என்ன ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி விஷாலு, விபுல் சாரீஸு, அந்த மாதிரி பிராண்டட் ஐட்டங்கள் ஃபுல்லாமே வந்து ரேட் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். 1400 ரூபா, 1200 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். அந்த மாதிரியான குவாலிட்டி தான் இது. குவாலிட்டி கம்மியான குவாலிட்டியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பான முறையில் இது குவாலிட்டி கம்மியானது அப்படின்னு நான் சொல்லி தான் சேல்ஸ் பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் போடுவேன். அதுவுமே வந்து பென்சில் கிரேப்பு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூனம் சாரீஸு, 6 கிராம் சாரீஸ் இந்த மாதிரி இருக்கும். இது பூரா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெவி பிராண்டட், ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதுதான் சேலை. சேலை எடுக்கிறது நம்ம பெரிய விஷயமே கிடையாது. தயவு செய்து நாலு பக்கம் விலையை விசாரித்து எடுங்கன்னு தான் சொல்கிறேன். சரியாக்கா? எங்கே கம்மியாக இருக்கோ நீங்கள் அங்கே எடுத்துக்கலாம், அது நோ ப்ராப்ளம். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது மார்க்கெட்டுக்கு வராத சேலைகள் கூட நம்ம வந்து புதுசாக வந்துடும். சரியா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி பண்டிகை, ரம்ஜான் பண்டிகை, கிறிஸ்மஸ் இந்த மாதிரி பண்டிகை காலங்களுக்குன்னு சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் நியூ மாடலாக போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வர்ற அந்த சேலையை ரிலீஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த பிட்டெல்லாம் இதில் வந்துடும். நாங்கள் பிட்டாக சேர்ந்த உடனே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்படின்னும் போது உங்களுக்கு புது மாடல், அதாவது வெளியே வராத மாடல் கூட நீங்கள் இந்த ஜாயிண்ட் சாரீஸில் எடுத்து கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, எப்படி இந்த சேலையெல்லாம் மாடல் இன்னும் வரவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனோம்னா விலை ரொம்ப கம்மி. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம நிறைய எடுத்து அடிக்கடி உடுத்த முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் ரேட்டு, 1500 ரூபா ரேட்டு. நம்ம வந்து 1500 ரூபா போட்டு ஒரு உடுமாத்துக்கு ஒரு சேலை எடுப்போமா? கொஞ்சம் யோசனை பண்ணுவோம். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வெறும் 1500 ரூபா வச்சுட்டு 6 சாரி எடுத்துகிட்டு போயிடலாம். 6 சாரி வாரத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாரி கட்டிக்கிட்டே இருக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா 30 சாரி எடுத்து வச்சிங்கன்னா 30 நாளைக்கு 30 சேலை கட்டிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டீச்சர்ஸு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க பூராமே இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயிண்ட் சாரீஸ் தான் உங்களுக்கு வந்து விரும்பி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஹை ஸ்பீக்கில் இது போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா இந்த மாதிரி இடங்கள்ல மொதல் வந்து ரொம்ப டெவலப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ சென்னையில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் விரும்பி கட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் நிறைய மக்கள் இதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இதை விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வியாபாரத்துக்காக சொல்ல மாட்டேன். பொருள் வந்து நம்மகிட்ட தரமாக இருக்கும். விலை வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான பிராண்டட் ஐட்டம் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். துணியை தொட்டு பார்த்தாலே அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுருவோம். ஆனால் ஒன்று, எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா எங்கிட்ட சாரீஸ் வர வர போயிட்டே இருக்கும். டக்கு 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 நிறையா சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கும். இந்த சேனல் crazy thamizhachi அப்படின்ற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சேனலை நம்ம நிறைய ஆர்டர் கொடுத்துருக்குறோம், தொடர்ந்து இனிமேல் ஆர்டர் கொடுப்போம், அதையும் நீங்கள் பாருங்கள். இது போக பார்த்தீங்கன்னா varun jyothi tex ஆன்லைன்ற நம்மளுடைய சொந்த சேனல் வந்து அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பிளாக்கு. இது போக பார்த்தீங்கன்னா பிளாக்கில் வந்து உங்களுக்கு நல்ல பூ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பர் பார்டரு, நல்லா கிராண்டாக இருக்குது. சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டாக ராயலாக ரிச்சாக இருக்கும். இதை கட்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பான முறையில் எல்லா அக்காவங்களும் உங்கள்கிட்ட கேட்காம இருக்க மாட்டாங்க. எங்கே எடுத்தீங்க அப்படின்னு கேட்காம இருக்க மாட்டாங்க. நம்ம சேலை எடுக்கிறது பெருசு இல்லை, எங்கே எடுத்தீங்கன்னு மற்றவங்க கேட்கணும். அந்த அளவுக்கு தரமான சாரீஸாக கட்டணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதில் பூரா பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை மாடல் போட்டு ரொம்ப சூப்பராக கலைநயத்தோடு வந்து இந்த டிசைன்ஸ்லாம் இருக்குது. கட்டினோம்னா அவ்வளோ தூரம் பிரம்மாண்டமாக இருக்கும். இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, சேலை அப்படி தொட்டோம்னா நைஸாக இங்கே இருங்க, அப்படியே நழுவுதுக்கா, செம்மையாக இருக்கும். உங்கள் வெயில் காலத்துக்கு கூட நீங்கள் இதை கட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. நான் வியாபாரத்துக்காக சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் வெளியில் என்ன ரேட்டு அப்படின்றத நம்ம வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இதையெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் தயவு செய்து எனக்காக விசாரிங்க. விசாரித்து பார்த்துட்டு நீங்கள் எடுங்க, சரிங்களாக்கா? எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தான் ஸ்ட்ராங்காக சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க நாலு பேர்கிட்ட, பரவாயில்ல உண்மையிலே வருஞ்சோயில விலை கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்காக தான் எனக்காக விசாரிங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டிக்கா. இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் அப்படியே டபுள் ஷேட் அடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையிலே ஒவ்வொரு சாரி கலெக்ஷன்ஸையும் பார்க்கும்பொழுது எனக்கே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இன்னும் இந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான சாரீஸ்லாமா நமக்கு கிடைக்கிது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு இதில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸோட மாடல் எந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பகுதி கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க்காக வந்துடும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் சைடு பார்த்தீங்கன்னா லைட் சைடாக வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். லென்ஸுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை, ஆனால் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரென்ஸாக, ஒரு இங்கிலீஷ் கலராக, ஒரு அழகாக, ஒரு அட்ராக்ஷனாக செமையாக இருக்குக்கா. இங்கே பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் சாரீஸ். நம்மளுடைய சேனல் varun jyothi tex ஆன்லைன்ற சேனலை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செய்து அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அதில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகள், உள்ளாடைகள்லேருந்து அனைத்து ஆடைகளுமே அதில் வீடியோஸாக போட்டுக்கிட்டே இருப்போம். அதை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை படம் போட்டிருக்கு, அது போக கும்பம் மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், செம கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப துணியெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து ஒரு டைப்பான ஒரு சில்வர் மாடலில் ஒரு அருமையான கிரே கலரில் ஒரு பிளாக் பார்டரில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்லாம் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா 2 பிட்டு இருக்குது. இதில் 6 மீட்ரு, 6.5 மீட்ரு, 7 மீட்ரு கூட வரும். ஒரு சில சாரீஸில் முந்தானை வரும், ஒரு சில சாரீஸில் முந்தானை வராது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துருங்க ஒரு உள்ளங்கையிலே நம்ம அடைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப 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 வெயிட்லெஸ்ஸான சாரீஸு. இங்கே வருங்க, இவ்வளோ தான் இருக்குது அந்த சாரீஸு. என் கைக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இந்த சாரீஸு இவ்வளோ தான் இருக்குது. இது நீங்கள் என்ன தான் இந்த மாதிரி கசக்குனாலும் சரி, அமுக்குனாலும் சரி, என்ன தான் பண்ணாலும் சரி, இந்த சாரியில் வந்து சுருக்கமே வராது. இதுதான் இந்த பிராண்டட் ஐட்டம்ன்றது. இங்கே பாருங்கள், இந்த சாரீஸில் ஏதாவது ஒரு சுருக்கம் வந்திருக்கா பார்த்தீங்களா? எதுவுமே எந்த சுருக்கமுமே கிடையாது. இதுதான்க்கா அந்த பிராண்டட் சாரீஸு. ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அதே நேரத்தில் அழகாக இருக்கும். இதுதான் சாரீஸு. ரொம்ப ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன், அதாவது வந்து பச்சை, உங்களுக்கு வந்து ஆளி பச்சை அப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கே எனக்கான்ற மாதிரி இந்த சாரீஸ்லாம் இருக்கும். நீங்கள் கட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு அழகாகவும் பிரமாதமாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அக்கா உங்களுக்காக தான் நான் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் தொட்டோம்னா அப்படி நைஸாக இருக்குது. இந்த சாரீஸை தொட்டாலே ஜில்லுன்னு இருக்குது, ஒரு ஏசி மாதிரி இருக்குது. நீங்கள் தாராளமாக வெயில் காலத்துக்கு கூட நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது இந்த சாரீஸ்லாம். இதை நீங்கள் பாருங்கள், ஒரு டைப்பான க்ரீன் கலரு, அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கிரே கலரு, இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸு, இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது, அதே நேரத்தில் அழகாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குக்கா. எப்படி இருக்குது பாருங்கக்கா, செம்மையான கலெக்ஷன்ஸுக்கா. இது தான்க்கா சேலை. ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கக்கா, எப்படிக்கா இருக்குது, சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு அக்கா அவங்க மனசுக்குள்ளேயே பேசுகிற அளவுக்கு இந்த சாரீஸ் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, உங்களுக்காகவே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது சீக்கிரமாக விற்றுரும்.
எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. ஓகே, சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சும்மா செமையாக இருக்காக்கா, சும்மா அள்ளுதாக்கா, சும்மா ஜொலிக்குதாக்கா, சும்மா மின்னுதாக்கா. இதுதான்க்கா சேலை, இதுதான்க்கா புடவை, இதுதான்க்கா சேலை, இதுதான்க்கா ஜாயிண்ட் சேலை, இதுதான்க்கா புடவை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குக்கா. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதாக்கா. செம்ம கலெக்ஷன்ஸு. எனக்கும் சாரீஸை ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க இதையும் அக்கா உங்களுக்கு உடச்சி காமிச்சிருவோம், இதையும் உடச்சி காமிச்சிருவோம்னு தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குக்கா. இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு. இதுதான் சேலை. சேலை எடுக்கிறதாக்கா பெரிய விஷயம். அது கலர் நல்லா இருக்கா, அந்த டிசைன் நல்லா இருக்கா, இதை கட்டினா எப்படி இருக்கும் அப்படியெல்லாம் ஒரு கற்பனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான்க்கா அந்த சேலையை எடுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, எப்படிக்கா இருக்குது? உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் தம்பி ஏன் சொல்கிறேன்னா, அழகழகான புடவை பார்த்தோன்னா அக்காவுங்க மயங்கி போய் அதிகமாக விலை கொடுத்து வாங்கிடுறீங்களே, அது ஒன்று தான் தம்பிக்கு வருத்தமாக இருக்குது. ஏன் வருத்தமாக இருக்குது? அக்கா அவங்க அதிகமாக காசு கொடுத்து வாங்குறீங்களேன்ற வருத்தம் தான், வேறு எதுவுமே கிடையாது. எங்கே இருங்க, இந்த சேலையும் பாருங்க எப்படி இருக்கு, நைஸாக, எப்படி நைஸாக இருக்குதுக்கா சேலை. இங்கே இருங்க, எப்படி பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு அப்படி சின்னதாக நைஸாக ஸ்மார்ட்டாக சிம்பிளாக எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? நம்ம கைக்குள்ளேயே அடங்கிருச்சு சாரீஸ். ஓகே, தம்பி எப்படி பிடிச்சி அமுக்கியிருக்கேன் பார்த்தீங்களா? அப்படி இருந்தும் சுருக்கம் வராது. இதுதான் இந்த சாரீஸோட மாடல். எப்படி ஜிங்கு சக்கா. ஓகேக்கா, செம்மையாக இருக்காக்கா. இதாங்க்கா சேலை, சூப்பராக இருக்குப்பா, சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மைப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே பேசுகிறீங்க. எவ்வளோ சின்னதாக இருந்துச்சு சாரீஸை பார்க்கும்போது, இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகே, ஓகேவா? அடுத்து ஓகேவா? அடுத்து இதையும் பாரு. ஓகேவா? அடுத்து ஓகேவா? செம்ம கலெக்ஷன்ஸுக்கா. அக்கா அக்கா விட்றாதீங்கக்கா. இங்கே பாருங்கக்கா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரோஷா காட்டன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலு. ரொம்ப சாஃப்டாகவும் பிரமாதமாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இதையும் பாருங்கள். ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நிறையா காட்ட முடியலை, உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இதாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கா? இது வந்து புரோசா காட்டனு. 250 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு. எப்படி இந்தியாவில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே மூலையில் வேணாலும் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர்னு சொல்லி நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் போய் விசாரிச்சுக்கலாங்க்கா. ஆமாம், விலை கம்மியாக இருந்தால் மட்டும் நம்ம வாங்கலாம். ஓகே, வேறு இடத்துல கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கலேன், நீங்கள் தாராளமாக அங்கே வாங்க. ஓகேவாக்கா? தம்பி ஏன் இவ்வளோ தூரம் கேரண்டியாக சொல்கிறேன்? வேறு யாரும் கம்மியாக கொடுக்க முடியாது. ஓகே, என் தம்பி தான் இருக்கிறதுலே ரேட்டு குறைச்சி கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன்? குறைச்சி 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 குறைச்சி. அக்காவுக்காக. யாருக்காக? அக்காவுக்காக சேலை, செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸு, எப்படி மாடல் பார்த்தீங்களா? இப்படிலாம் காமிச்சாதான் உங்களுக்கு நிறையா சேலை கலெக்ஷன் நான் காட்ட முடியும். ஓகே, எல்லாத்தையும் விரித்து காமிக்க கூட சொல்லக்கூடாது. என்னக்கா? சரி தம்பி, சரி தம்பி, உணர்ச்சி வசப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதுவும் ரைட்டு தான். இந்த இருக்கு எப்படி? இது வந்து பார்டர், இது வந்து சாரீஸ் உடம்பு கலர், மேலேயும் பார்டர் கீழேயும் பார்டர். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முந்தான ஒரு சில சாரீஸில் வரும், ஒரு சில சாரீஸில் வராது. இப்போ முந்தான இல்லாத சாரீஸ் தான் நிறைய பேர் கட்டுறாங்க, அதுதான் மாடல்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. ஓகே, டீச்சர் அக்காங்களாம் நிறையா பேர் முந்தானே இல்லாத சாரீஸ் தான் நிறைய பேர் கட்டுறாங்க. நிறையா பேர் எடுத்துகிட்டு போகிற வச்சு தான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு துணிக்கு தான் காசு, வேறு எதுவுமே கிடையாது. கட்டிட்டு போனால் ஜில்லுன்னு இருக்கும். எப்படி இருக்கு? ஜில்லுன்னு. ஆமாம், அதுக்கு தான் காசு, வேறு எதுக்கும் கிடையாது. இந்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, எங்கேயுமே கிடைக்காத மெட்டீரியல். ஓகே, ஆமாம், சும்மா வியாபாரத்துக்காக சொல்ல, சும்மா தம்பி இங்கே பாருங்க, தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சேலை நீங்கள் தொட்டு பார்த்து வாங்கிட்டீங்க, 10 சேலை 20 சேலை எடுக்காமல் போக மாட்டீங்க அந்த இடத்த விட்டு. ஆமாம், நம்ம கடையை விட்டு நகல மாட்டீங்க அந்த அளவுக்கு. எந்த அளவுக்கு? அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி. நம்ம எப்போவுமே வந்து விலையை குறைச்சி தான் கொடுப்போம். நீங்கள் கூட கொடுத்தாலும் தம்பி வாங்க மாட்டீங்க. ஓகே, இந்த சேலை வந்து 200 ரூபா, 250 ரூபாக்கா. நீங்கள் 300 ரூபா கொடுங்க, நான் வேணாங்க்கா.
250 ரூபா போதுங்க்கா அப்படின்னு. இல்லை தம்பி சேலை நல்லா இருக்குது, நீ ஒரு 300 ரூபாயா போட்டு வச்சுக்கோ அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட தம்பி வாங்க மாட்டேன். ஏன் சொல்லுங்கள்? எனக்கு குறைச்சி குறைச்சே விற்று பழக்கமாக போச்சு. ரெண்டாவது அக்கா உங்கள் அன்பு பாசம். நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, அப்படியே ரயில்வே ஜங்ஷன் போகிறீங்க, இல்லைன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்க, நம்மகிட்ட துணி எடுத்துகிட்டு உங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. போகிற வழியிலே 4 பேர்கிட்ட சொல்லிட்டு போகிறீங்க, வருஞ்சோதியில் போய் எடுங்க, இந்த துணியை பாருங்கள், நான் அங்கே தான் எடுத்தேன், எப்படி இருக்குது அப்படின்னு அவங்கள்ட்டையும் ஒரு ஒப்பீரியன்ஸை கேட்குறீங்க. அவங்க அப்படியா 250 ரூபாயா இந்த சேலையா, ரொம்ப கம்மியாக இருக்கேக்கா அப்படின்னு அட்ரஸ்ஸு கேட்குறாங்க. நீங்கள் உடனே அட்ரஸை கொடுத்துட்றீங்க. இந்த வெள்ளை மனசுக்காகத்தான் நான் அக்கா உங்களுக்கு விலையை குறைச்சி குறைச்சி கொடுக்குறேன். ஆமாம், சப்போஸ் எங்கேயாச்சும் விலை கூட இருந்தால், இதை விட கம்மியாக கிடைச்சால் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுடைய நலன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஆமாம், எவ்வளவோ விஷயத்தில் அக்கா அவங்கள நான் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எவ்வளவோ விஷயத்தில் சிக்கனமாக இருப்பீங்க. ஒரு காய்கறி கடைக்கு போகிறீங்க, ரெண்டு காய் வாங்கினாலும் அதை பார்த்து நல்ல காயாக இருக்கா விலை கம்மியாக இருக்கான்னு விசாரித்து வாங்குறீங்க. அதே நேரத்தில் ஒரு அரிசி பருப்பு வாங்கினாலும் சரி, வீட்டில் ஒரு தண்ணி வெண்ணி பழங்கன்னா கரண்டு ஓடிடும், கரண்டு புல்லு போயிடும் அப்படின்னு அதை மிச்சம் பண்ணி இதை மிச்சம் பண்ணி பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு மிச்சம் பண்ணி அக்கா அவங்க எவ்வளவோ சிக்கனமாக இருக்கீங்க. தயவுசெய்து இந்த புடவை எடுக்கிற விஷயத்த சிக்கனத்தை கொண்டு வந்துருங்கக்கா. சரிங்களாக்கா? தம்பி அன்போடு சொல்கிறேன் கேளுங்கக்கா. ஏன்ட்டே கூட இருந்தால் நீங்கள் எடுக்க வேணாம்னு சொல்கிறேன். சரியாக்கா? முந்தானையை பாருங்க, முந்தானையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அக்கா, சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே சரியாக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல்ஸு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ். இந்த மாதிரி பூனத்துலேயும் புரோசா கார்டன்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. வர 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 தம்பி உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் அப்படியே நாடகத்தை பார்க்குறதெல்லாம் குறைச்சிட்டு நம்ம சாரி கலெக்ஷன்ஸ் எடுக்கிறது, எந்த கடையில் பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய வீடியோ வருது. அதெல்லாம் பாருங்கள், அனலைஸ் பண்ணுங்கள், எது நல்லா இருக்கோ அதை எடுங்க. சரியாக்கா? அதுதான் நான் சொல்கிறேன். நான் என்கிட்ட தான் எடுக்கணும் அக்கா. நீங்கள் வந்து காசை பூரா என்கிட்ட வந்து கொடுங்கக்கா. நான் ஒருத்தன் தான் பணக்காரன் கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்ல மாட்டேங்க்கா. நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். எப்படி எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். ஆமாம், அதையும் சொல்லிட்டேன். என்கிட்ட தான் எடுக்கணும் அப்படின்ற கணக்கே கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல்ஸு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ். எப்படி எக்கச்சக்கமான டிசைன்ஸ். ஓகே, இங்கே பாருங்க, சேலை அடிக்கிட்டே இருக்கிறா தம்பி, பாருங்க எப்படி இருக்கு.
எப்படி இருக்குக்கா சேலை? சூப்பராக இருக்கா சேலை? இதுதான்க்கா சேலை, இதுதான்க்கா புடவை, இதுதான்க்கா சேலை, இதே தான்க்கா புடவை. ஓகேவாக்கா? எப்படி இருக்குக்கா? இதுதான்க்கா சேலை. சூப்பர் கலெக்ஷன்ஸுக்கா, சூப்பர் டிசைன்ஸுக்கா. அக்கா அக்கா விட்றாதீங்கக்கா, செம்ம கலெக்ஷன் சேலைக்கா. இங்கே பாருங்கக்கா, அக்கா இங்கே பாருங்க, இந்த சேலையை பாருங்கக்கா, அக்கா அக்கா இங்கே பாருங்க, இங்கே பாருங்கக்கா, செம்மையாக இருக்கா, செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, குருவி குருவி குருவி, கோழி குஞ்சு, கோழி குஞ்சுக்கா, கோழி குஞ்சு சார், சூப்பராக இருக்கா. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இதுதான் சேலை. ஓகே, இது புடவை. ஓகே, ஆமாப்பா, கலர் கலராக இருக்கு தம்பி அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க அக்கா, அவங்க மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க. ஆமாப்பா தம்பி, கலர் கலராக இருக்குது, நல்லா இருக்குப்பா, சேலையெல்லாம் நல்லா இருக்குப்பா, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குப்பா, நாங்கள் கண்டிப்பாக கடைக்கு வர்றோம்ப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த அன்புக்கு தான் தம்பி கட்டுப்பட்டுருக்கேன். சரியா? சேலையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? Varun Jothi Tex ஆன்லைன்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த crazy thamizhachi அப்படின்ற இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். இந்த Varun Jothi Tex ஆன்லைன்ற சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் அதில் தொடர்ந்து வீடியோஸாக வந்துகிட்டே இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரேட்டு 4 பக்கம் விசாரிச்சிடுங்க. Okay, thank you.
இப்போ நம்மகிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக சிறப்பான ஒரு கலெக்ஷனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அக்கா அவங்க சேனல், இந்த கிரேசி தமிழ் சேனலில் நம்ம ஏற்கனவே நிறைய ஆடு போட்டிருக்கோம். அவங்க மூலியமாக நிறைய கஸ்டமர்ஸு எங்களுக்கு வந்திருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா Varun Jothi Tex online அப்படின்னு சொல்லி நாங்கள் தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தோதாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், உள்ளாடையிலேருந்து அனைத்து ஆடைகளுமே நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோஸை தொடர்ந்து அந்த சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரு பீஸ் கூட இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான courier charge and packing charge தான் வரும். மற்ற வகையில் கேட்டிங்கன்னா ஒரு பீஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். அக்கா அவங்க நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு நன்றி, வணக்கம்.